Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3 ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் எம்டி சார் அவர்களுக்கு வந்துட்டு பெயில் கிடச்ச விஷயம். ஸோ பெயில் கிடச்சிருச்சு. ஆனால் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வரலைங்க. இன்றைக்கி மதியானம் தான் எம்டி சார் வந்துட்டு வெளியில் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கு அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்தில் எம்டி சாருக்கு பெயில் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி மதியம் வந்து அவர் வெளியே வந்துடுவாருங்க. ஆனால் நீதிமன்றத்தில் ஒரு சில கண்டிஷனோட தான் அவருக்கு வந்துட்டு பெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னென்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து 50,000 ரூபாய்க்கு 2 நபர்கள் வந்து பிணை பத்திரம் கொடுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, எம்டி அவர்கள் டெய்லியும் 10:30 மணிக்கு லோக்கலில் இருக்கும்ல போலீஸ் ஸ்டேஷன், அங்கே போய் கையெழுத்து போடணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, myv3 adsக்கு எதிராக ஏதாவது சாட்சிகள் இருந்துச்சுன்னா அதை வந்து கலைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் எம்டி சார் வந்துட்டு எங்கேயும் வெளியில் வந்து போகக்கூடாது. அதே மாதிரி காவல்துறை வந்து எப்போ விசாரணைக்கு கூப்பிட்டாலும் எம்டி சார் அவங்க வந்து விசாரணைக்கு போகணும். இந்த மாதிரியான ஒரு சில கண்டிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வெற்றிகரமாக வந்து எம்டி சார் முடிச்சுட்டு நல்லபடியாக வந்து கம்பெனியை வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு செல்லணும் அப்படின்னு எல்லாருடைய ஆசையுமா இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா myv3 ads உறுப்பினர்கள் எல்லாருமே கொஞ்சம் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்தோம். ஸோ அதே மாதிரியே இப்போவும் ஒத்துழைப்பு கொடுத்தோம் அப்படின்னா கம்பெனியை வந்து நல்லபடியாக எம்டி சார் வந்து நடத்துவார். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து myv3 adsல நம்மளுக்கு கிடைச்ச தகவல் இதுதாங்க. இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பை.